வணக்கம். நாம் இன்றைக்கி தொடர்ச்சியாக பன்னிரெண்டாவது தமிழ் செய்யுள் பகுதியில் மறுமலர்ச்சி பாடல்களில் காடு செய்யுள் பகுதியிலேருந்து நம்ம வினாவிடை பார்க்கலாம். காடு என்னும் தலைப்பில் கவிதை தொகுப்பு பாடியுள்ள கவிஞர் யார் அப்படின்னா வாணிதாசன். காடு என்னும் தலைப்பில் கவிதை தொகுப்பு பாடியுள்ள கவிஞர் அது யார் அப்படின்னா வாணிதாசன். அடுத்து வாணிதாசன் அவர்களின் இயற்பெயர் என்னென்னா எத்திராசலு. வாணிதாசன் அவர்களின் இயற்பெயர் வந்து இயற்பெயர் வந்து எத்திராசலு. அடுத்து வாணிதாசன் அவர்கள் யாரிடம் தொடக்க கல்வி பயின்றார்? பாரதிதாசன். வாணிதாசன் அவர்கள் யாரிடம் தொ தொடக்க கல்வி பயின்றார் அப்படின்னா பாரதிதாசன். அடுத்து வாணிதாசன் அவர்களின் பிறப்பு இறப்பு ஆண்டு எதுனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு வரை. வாணிதாசன் அவர்களின் பிறப்பு இறப்பு ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு வரை. அடுத்து வாணிதாசன் அவர்களுக்கு செவாலியர் விருது வழங்கியவர் யாருன்னா பிரெஞ்சு குடியரசுத் தலைவர். வாணிதாசன் அவர்களுக்கு செவாலியர் விருது வழங்கியவர் வந்து பிரெஞ்சு குடியரசுத் தலைவர். அடுத்து தமிழ் பிரெஞ்சு கை கையகர முதலியை வெளியிட்டவர் யாருன்னா வாணிதாசன். தமிழ் பிரெஞ்சு கையகர முதலியை வெளியிட்டவர் வந்து வாணிதாசன். அடுத்து தென்மொழிகள் புத்தக வெளியீட்டுக் கழகம் வெளியிட்ட தொகுப்பு நூலில் வாணிதாசன் கவிதைகள் இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னா புதுவை புது தமிழ் கவிதை களஞ்சியம் அப்படிங்கிற நூலில் இடம்பெற்றிருக்கிறது. தென்மொழிகள் புத்தக வெளியீட்டுக் கழகம் வெளியிட்டுள்ள தொகுப்பு நூலில் வாணிதாசன் கவிதைகள் இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னா புது தமிழ் கவிதை களஞ்சியம். அடுத்து சாகித்ய அகாடமி வெளியிட்ட எந்த நூலில் வாணிதாசன் அவர்களின் கவிதை தொகுப்பு இடம்பெற்றுள்ளது? தமிழ் கவிதை களஞ்சியம். சாகித்ய அகாடமி வெளியிட்ட எந்த நூலில் வாணிதாசன் அவர்களின் கவிதை தொகுப்பு இடம்பெற்றுள்ள புது தமிழ் கவிதை களஞ்சியம். அடுத்து காட்டிலுள்ள முதிர் மரங்களின் பட்டையானது எந்த விலங்கின் உடல் வண் உடலின் வண்ணம் போன்று இருப்பதாக வாணிதாசன் கூறுகிறார்? முதலை. காட்டிலுள்ள முதிர் மரங்களின் பட்டையானது எந்த விலங்கின் உடலின் வண்ணம் வண்ணம் போன்று இருப்பதாக வாணிதாசன் கூறுகிறார்னா முதலை. அடுத்து காட்டிலுள்ள கள்ளி புதரெல்லாம் எந்த தாவரத்தை போன்றுள்ளதாக குறிப்பிடுகிறார் அப்படின்னா பிரண்டை. காட்டிலுள்ள கள்ளி புதரெல்லாம் எந்த தாவரத்தை போன்றுள்ளதாக இருப்பதாக கவிஞர் குறிப்பிடுகிறார்னா பிரண்டை. அடுத்து தமிழகத்தின் ஓட்ஸ்வர்த் என அழைக்கப்பட்டவர் யாருன்னா வாணிதாசன். தமிழகத்தின் ஓட்ஸ்வர்த் வந்து வாணிதாசன். அடுத்து வாணிதாசன் எழுதிய காடு என்னும் கவிதை தொகுப்பானது எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? எழிலோவியம். வாணிதாசன் எழுதிய காடு என்னும் கவிதை தொகுப்பானது எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? எழிலோவியம். அடுத்து யார் கவிஞரேறு, பாவலர் மணி முதலிய பட்டங்கள் வழங்கப்பட்டன வாணிதாசன் அவர்களுக்கு. அடுத்து எந்த இதழில் பாரதிதாசன் அடிக்கோடிட்டு பாடிய கவிஞர்களை பாரதிதாசன் பரம்பரை என்னும் தலைப்பில் அறிமுகப்படுத்தியதுன்னா பொன்னி இதழ். எந்த இதழில் பாரதிதாசன் அடிக்கோடிட்டு பாடிய கவிஞர்களை பாரதிதாசன் பரம்பரை என்னும் தலைப்பில் அறிமுகப்படுத்திய இதழ் வந்து பொன்னி இதழ். அடுத்து வாணிதாசரை தமிழ்நாட்டு தாகூர் என அழைத்தவர் யாருன்னா மயிலை சிவமுத்து. வாணிதாசர் அவர்களை தமிழ்நாட்டு தாகூர் என அழைத்தவர் யார் அப்படின்னா மயிலை சிவமுத்து. அடுத்து திருவாணிதாசர் ஒரு பெரும் உலக கவிஞர் ஆதல் வேண்டும் என்று வாணிதாசரை புகழ்ந்தவர் யாருன்னா திருவிக்கா. திரு வாணிதாஸ் திருவாணிதாசர் ஒரு பெரும் உலக கவிஞர் ஆதல் வேண்டும் என்று வாணிதாசரை புகழ்ந்தவர் யாருன்னா திருவிக்கா.
முட்புதர் இலக்கண குறிப்பு இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் பக்கத்து உடன் தொக்க தொகை. முட்புதர் இலக்கண குறிப்பு இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. உயர்மரம் இலக்கண குறிப்பு வினைத்தொகை. முதிர்மரம் இலக்கண குறிப்பு வினைத்தொகை. கள்ளிப்புதர் இலக்கண குறிப்பு ஆறாம் வேற்றுமை தொகை. கள்ளிப்புதர் இலக்கண குறிப்பு ஆறாம் வேற்றுமை தொகை. வெய்யோன் திங்கள் இலக்கண குறிப்பு உம்மை தொகை. வெய்யோன் திங்கள் இலக்கண குறிப்பு உம்மை தொகை. முட்புதர் இலக்கண குறிப்பு இரண்டாம் வேற்றுமை தொகை உருபும் பயனும் உடன் தொக்க தொகையும். முட்புதர் இலக்கண குறிப்பு இரண்டாம் வேற்றுமை தொகை உருபும் பயனும் உடன் தொக்க தொகையும். தொடர்ச்சியாக வீடியோ முழுமையாக முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். T N P S C group two two A group four எல்லாருக்குமே இது பயனுள்ளதாக இருக்கும் கண்டிப்பாக. நம்ம சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. புதுசாக வர ஐடி வினாவிடை பார்த்துட்டு நீங்கள் வந்து சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ப ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்னோடய நோட்டிஃபிகேஷன் தொடர்ச்சியாக வர வாய்ப்பாக இருக்கும். நீங்கள் தொடர்ச்சியாக எல்லாமே படிச்சிருப்பீங்க. T N P S C X group two two ஏக்கு வர வரைக்கும் படி படிச்சிருப்பீங்க. உங்களுக்கு இது ரீசன் விடக்காக ஒரு பர்பஸ்க்கு கண்டிப்பாக இது உதவும். நாளைக்கு நம்ம வந்து ப்ளஸ் டூ தமிழ் செயல் பகுதியிலேருந்து மறுமலர்ச்சி பாடல்களை சிக்கனம் ப பகுதியிலேருந்து வினாடை பார்க்கலாம். நன்றி.